Bigg Boss season 9ல இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்தாலுமே ரொம்ப போரிங்கா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போரிங்கா இருக்க நிறைய கண்டெஸ்டன்ஸ், உள்ள எதுவுமே பண்ணாத நிறைய நபர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ள சும்மாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வச்சிருக்க நேரத்துக்கு இந்த நோ எவிக்ஷன் கொடுக்காம அவங்களையாவது வெளியே அனுப்பியிருக்கலாம் அப்படின்றது மக்களோட எண்ணமா இருந்தாலுமே இந்த வாரம் சேனல் எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா நோ எவிக்ஷன். ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுமே வந்து அந்த குறைவான ஓட்டுல இருக்க நபரை வெளியே அனுப்பாதது ஒரு ஏமாற்றத்தை தான் தருது. அண்ட் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. இதுல எப்போ இவங்க ஒரு ஒருத்தரா எலிமினேட் பண்ணி டாப் 5 டாப் 3 எல்லாம் எப்போ கொண்டு போறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்குள்ள இருக்கு. அண்ட் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தரை வேற வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை உள்ள போய் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து நாளைக்கு எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் அதாவது வரப்போற நாமினேஷன்ல யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா விஜேஎஸ் வந்து இன்னைக்கே சொல்லியிருந்தாரு, இந்த வாரம் நாமினேஷன் கிடையாது, ஸோ அடுத்த வாரம் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேரை கூட நாங்க அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோன்ல யார் இருக்க போறா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நாமினேஷன்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா FJ வந்திருக்காங்க, வியானா வந்திருக்காங்க, சுபிக்ஷா வந்திருக்காங்க, திவ்யா, விஜே பாரு, ரம்யா ஜோ, அரோரா, கனி, சபரி, கம்ருதீன், கானா வினோத், விக்கல்ஸ் விக்ரம் இவங்க எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அண்ட் நாமினேஷன்ல இருந்து வராம எஸ்கேப் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை, சாண்ட்ரா, அமித். என்னடா பிரஜன் ஒருத்தரை காணுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு தான் கேப்டனும் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இப்ப யார் இந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்கா, அடுத்த வாரம் யார் போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, வியானாக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் FJ, Subiksha, ரம்யா ஜோ, அரோரா, கனி இவங்க எல்லாருமே வந்து டேஞ்சர் ஜோன்ல வந்துட்டு வந்துட்டு போவாங்க. இவங்க 5 பேர்ல யார் 2 பேர் வேணாலும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க யார் 2 பேர் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும், இல்ல நீங்க இவங்க எவிக்ட் ஆக நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பிக் பாஸ் சீசன் 9ல இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்தாலுமே ரொம்ப போரிங்கா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போரிங்கா இருக்க நிறைய கண்டெஸ்டன்ஸ், உள்ள எதுவுமே பண்ணாத நிறைய நபர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ள சும்மாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வச்சிருக்க நேரத்துக்கு இந்த நோ எவிக்ஷன் கொடுக்காம அவங்களையாவது வெளியே அனுப்பியிருக்கலாம் அப்படின்றது மக்களோட எண்ணமா இருந்தாலுமே இந்த வாரம் சேனல் எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா நோ எவிக்ஷன். ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுமே வந்து அந்த குறைவான ஓட்டுல இருக்க நபரை வெளியே அனுப்பாதது ஒரு ஏமாற்றத்தை தான் தருது. அண்ட் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அண்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. இதில் எப்போ இவங்க ஒரு ஒருத்தராக எலிமினேட் பண்ணி டாப் 5 டாப் 3 எல்லாம் எப்போ கொண்டு போகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்குள்ள இருக்கு. அண்ட் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தரை வேற வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை உள்ள போய் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து நாளைக்கு எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் அதாவது வரப்போற நாமினேஷன்ல யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா விஜேஎஸ் வந்து இன்னைக்கே சொல்லியிருந்தாரு, இந்த வாரம் நாமினேஷன் கிடையாது, ஸோ அடுத்த வாரம் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேரை கூட நாங்கள் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோன்ல யார் இருக்க போறா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நாமினேஷன்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா FJ வந்திருக்காங்க, வியானா வந்திருக்காங்க, சுபிக்ஷா வந்திருக்காங்க, திவ்யா, விஜே பாரு, ரம்யா ஜோ, அரோரா, கனி, சபரி, கம்ருதீன், கானா வினோத், விக்கல்ஸ் விக்ரம் இவங்க எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அண்ட் நாமினேஷன்ல இருந்து வராம எஸ்கேப் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை, சாண்ட்ரா, அமித். என்னடா பிரஜின் ஒருத்தரை காணுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு தான் கேப்டனும் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இப்ப யார் இந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்கா, அடுத்த வாரம் யார் போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, வியானாக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் FJ, Subiksha, ரம்யா ஜோ, அரோரா, கனி இவங்க எல்லாருமே வந்து டேஞ்சர் ஜோன்ல வந்துட்டு வந்துட்டு போவாங்க. இவங்க 5 பேர்ல யார் 2 பேர் வேணாலும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க யார் 2 பேர் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும், இல்ல நீங்க இவங்க எவிக்ட் ஆக நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பிக் பாஸ் சீசன் 9ல இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்தாலுமே ரொம்ப போரிங்கா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போரிங்கா இருக்க நிறைய கண்டெஸ்டன்ஸ், உள்ள எதுவுமே பண்ணாத நிறைய நபர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ள சும்மாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வச்சிருக்க நேரத்துக்கு இந்த நோ எவிக்ஷன் கொடுக்காம அவங்களையாவது வெளியே அனுப்பிருக்கலாம் அப்படின்றது மக்களோட எண்ணமா இருந்தாலுமே இந்த வாரம் சேனல் எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா நோ எவிக்ஷன். ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுமே வந்து அந்த குறைவான ஓட்டுல இருக்க நபரை வெளியே அனுப்பாதது ஒரு ஏமாற்றத்தை தான் தருது. அண்ட் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. இதுல எப்ப இவங்க ஒரு ஒருத்தரா எலிமினேட் பண்ணி டாப் 5 டாப் 3 எல்லாம் எப்ப கொண்டு போறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்குள்ள இருக்கு. அண்ட் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தரை வேற வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை உள்ள போய் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து நாளைக்கு எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் அதாவது வரப்போற நாமினேஷன்ல யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா விஜேஎஸ் வந்து இன்னைக்கே சொல்லியிருந்தாரு, இந்த வாரம் நாமினேஷன் கிடையாது, ஸோ அடுத்த வாரம் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேரை கூட நாங்கள் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோன்ல யார் இருக்க போறா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நாமினேஷன்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FJ வந்திருக்காங்க, வியானா வந்திருக்காங்க, சுபிக்ஷா வந்திருக்காங்க, திவ்யா, விஜே பாரு, ரம்யா ஜோ, அரோரா, கனி, சபரி, கம்ருதீன், கானா வினோத், விக்கல்ஸ் விக்ரம் இவங்க எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அண்ட் நாமினேஷன்ல இருந்து வராம எஸ்கேப் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை, சாண்ட்ரா, அமித். என்னடா பிரஜின் ஒருத்தரை காணுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு தான் கேப்டனும் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இப்ப யார் இந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்கா, அடுத்த வாரம் யார் போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, வியானாக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் FJ, Subiksha, ரம்யா ஜோ, அரோரா, கனி இவங்க எல்லாருமே வந்து டேஞ்சர் ஜோன்ல வந்துட்டு வந்துட்டு போவாங்க. இவங்க 5 பேர்ல யார் 2 பேர் வேணாலும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க யார் 2 பேர் எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும், இல்லை நீங்க இவங்க எவிக்ட் ஆக நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bigg Boss சீசன் 9ல இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்தாலுமே ரொம்ப போரிங்கா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போரிங்கா இருக்க நிறைய கண்டெஸ்டன்ஸ், உள்ள எதுவுமே பண்ணாத நிறைய நபர்கள் வந்து அந்த வீட்டுக்குள்ள சும்மாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வச்சிருக்க நேரத்துக்கு இந்த நோ எவிக்ஷன் கொடுக்காம அவங்களையாவது வெளியே அனுப்பியிருக்கலாம் அப்படின்றது மக்களோட எண்ணமா இருந்தாலுமே இந்த வாரம் சேனல் எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா நோ எவிக்ஷன். ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுமே வந்து அந்த குறைவான ஓட்டுல இருக்க நபரை வெளியே அனுப்பாதது ஒரு ஏமாற்றத்தை தான் தருது. அண்ட் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டில் ஒரு நிறைய பேர் இருக்காங்க. இதுல எப்ப இவங்க ஒரு ஒருத்தரா எலிமினேட் பண்ணி டாப் 5 டாப் 3 எல்லாம் எப்ப கொண்டு போறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்குள்ள இருக்கு. அண்ட் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தரை வேற வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை உள்ள போய் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து நாளைக்கு எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். இது ஒரு பக்கம்.